ஆக்சுவலி இப்போ என்ன சுச்சுவேஷன்னா, அந்த ஊருக்கு வந்து நம்ம இப்போ போட்லேயும் போக முடியாது. போட்டில் போகிற அளவுக்கும் தண்ணி இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல தண்ணி கூடி ஒரு இடத்துல ரோடு தெரியுது, ஒரு இடத்துல சுத்தமாக ரோடு இல்லை, ஒரு இடத்துல ரோடு அதிகமாக இருக்குது, தண்ணி அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அதே சேம் டைமில் வந்து வெஹிக்கிளில் கூட அவங்களால போக முடியாது. ஏன்னா லாரி போகிற அளவுக்கு சில இடத்துல பயங்கர தண்ணி. அதனால ஸோ அது எப்படியும் போக முடியாதனால இவங்க எல்லாருமே இப்போ வாக்கிங்கில் போகிற மாதிரியே தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். நான் என்ன சுச்சுவேஷன்னா, இப்போது டைம் வந்து இப்போ வந்து மணி 5ல் 6 மணி ஆகிட்டு. இப்போ இதுக்கு முன்னாடி வெளிச்சம் இருந்தனால பிரச்சனை இல்லை, நம்மளால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சு, சில விஷயங்கள் எல்லாம் பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே பவர் கட்டு, யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதுதான் இப்போது.
இல்ல அவர் இந்த புயல் இதுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க.
சின்ன பிள்ளை ஏதாவது இருக்கா? பால் பாக்கெட்டாவது வாங்கி கொடுக்குமா? சின்ன பிள்ளைங்களுக்கு பசியில கிடக்கும். ஒரு இதுலயே இப்பதான் வெளியே வந்துட்டாங்களாம். ஒரு இதுல
சொல்லுவோம், இந்த மாதிரி எல்லா பைய குரூப்புக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி மூக்கையூர்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த இவங்க தானே, இந்த குரூப் தானே? யார் இவங்க? அந்த இவங்க தானே?
இல்லை, வேற ஆள். இல்லை, இங்கே சுற்றி உள்ளவங்க எல்லாம் நம்ம இங்கே சுற்றி உள்ள ஏரியாவில் உள்ளவங்கெல்லாம் நம்மளை குரூப்பில் ஆட் பண்ணியிருக்காங்க.
அந்த பசங்க
எவ்வளோ சாப்பாடுன்னு சொன்னால் அவங்களே வந்து கொடுக்குறாங்க.
ஒரு 400 சாப்பாடு வருதுன்னு சொல்கிறாங்க.
எடு சொல்லுவோம்.
கருங்குளம் இதெல்லாம் மூக்கையூர்லேருந்து சாப்பாடு வருது. மூக்கையூர்லேருந்து கிளம்பிட்டாங்க.
மைக் வேணாண்ணே,
என் மைக்
ஏன் மூக்கையூர்லேருந்து கிளம்பிட்டாங்க.
என் மைக் எடு உள்ளே போட்ட அது எங்க விட்ட
வண்டி
மிஸ்டர் மைக் வேணாம், உள்ளே போட்டாச்சு.
மைக்கு?
மூக்கையூர்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க.
தனியாக
என்ன ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, அதை சொல்ல முடியும்.
இப்போ வந்து நம்ம இங்கே நிற்கிறோம், நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். இப்போ தான் என்னாச்சுன்னா தண்ணி குறைஞ்சு நிறையா போக முடியாத கிராமங்கள்லாம் உள்ளவங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே இரவு சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுக்காண்டி ஒரு குரூப் ஆரம்பித்து அதில் வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மூக்கையூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 சாப்பாடு வந்து அங்கே உள்ளவங்க எல்லோரும் பிரித்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க இங்கே உள்ளவங்களுக்குலாம் கொடுக்குறதுக்கு.
வாட்ஸ்அப்பில்
ஆனால் இப்போ ஒரு கிராமத்தில் இருந்து எல்லாருமே வீடு உள்ள முங்கி ஒரு முகாமில் எல்லாருமே மொத்தமாக ஒரு 300 பேருக்கு மேலே இருக்காங்க. எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அவங்களுக்கான சாப்பாடு தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியாவது இன்றைக்கி நைட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். பச்சை பிள்ளைங்கள்லாம் இருக்குது, அழுகும் கொஞ்சம், எப்படியாவது கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னே நம்ம ஏதாவது பால் பாக்கெட்டு, பிஸ்கட்டு அப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கேருந்து நாங்கள் கடைக்கு போனால் அதுக்கு வேறு ரொம்ப தூரமாக இருக்குது. எல்லாமே இருட்டாக வேறு ஆகிட்டு, கரண்ட்டும் இல்லை, நெடுவை உடஞ்சி கிடக்கு, தண்ணியாகவும் போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம், நம்ம ஏதாவது நம்மளால் என்ன சக்திக்கு என்ன முடியுமோ அந்த விஷயங்களையெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். பார்ப்போம்.
நம்பர் கொடுத்துருக்காங்க. ஹலோ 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 அண்ணா, முகமது அண்ணா. அண்ணா, இந்த சாப்பாடு தேவைண்ணா இங்கே கருங்குளத்தில். ஆ, ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் கருங்குளத்துக்கு. சரிண்ணே. ஆ, பக்கத்தில் ஏதாவது கான்டாக்ட் நம்பர் தான் ஷேர் பண்ணி விடுங்கண்ணே. ஒரு 200 பேருக்கு தேவை சாப்பாடு. ஆ சரி. பெருங்குளமா?
அந்த அவங்க நம்பர் இருக்கா? கான்டாக்ட் கால் பண்ணி நம்ம சொல்லிடலாமே.
சரி கிங்ஸ், அந்த கிராமத்துக்கு நடந்தே போயிடலாமா?
போய் பாட்டு வருவோமா?
கழுத்தளவு தண்ணியில் போகணும்.
ஆனால் இல்லை இல்லை, நடந்து இப்போ போயிடலாமா?
கழுத்தளவு தண்ணியில் போகணும். நடந்தாண்டா கழுத்துல தண்ணி இருக்கா?
ஏய், கழுத்தளவு தண்ணிலாம் இல்லை, குறைஞ்சிருச்சு தண்ணி. கழுத்தளவு தண்ணிக்கெலாம் போகிற அளவுக்கு இல்லை.
போட்டுக்கிட்டு இந்த மாதிரி லைன்லாம் நைட்டில் பண்ண முடியாது. நம்ம லைட்டு கிடையாது எதுவுமே.
இல்லை, நடந்தே போய் கொண்டு போய் இப்போ இந்த வரைக்கும் வந்தால் தோலில் தூக்கிட்டு போயிடலாம்.
வர்ற வண்டி வந்து 10 மணி ஆகும்.
அவங்களும் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமே ஒரு 10-15 தூக்க கொள்ள வரேன்னு சொன்னால் தூக்கிட்டு அவங்களும் போயிடலாம். ஆனால் சாப்பாடு தான் இப்போ இங்கே அரேஞ்ச் பண்ணணும்.
நம்ம ஊர்ல இருந்து வர்ற வண்டி 10 மணிக்கு வரணும்.
10 மணி சொன்னால் லேட் ஆயிரும். இங்கேயே இப்போதே இதாக பண்ணால் தான்.
இப்படியே நடக்கலாம்.
அந்த புது ரோட்ல ஏறுங்க.
சரி.
அந்த பைபாஸ், திருச்செந்தூர் பைபாஸ் வருதுல்ல, அதுல ஏறுங்க. அதுல ஏறிட்டு நேரா வந்தோடனே கொஞ்சம் தூரம் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 400 மீட்டர் இருக்குமா? 400 மீட்டர் 500 மீட்டர் ரைட்டில் ஒரு பார்த்துக்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா கேம்பிரிட்ஜுக்கு முன்னாடி வந்துருவீங்க. ஆனால் தண்ணி கிடக்கும்.
நீங்களே வாங்க, வர்றது நல்லது.
ஃபோன் நம்பர் நாங்கள் 10 மணிக்கு
நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பர் இருக்கு, நீ கொடுத்த ரெண்டு நம்பர் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் சந்தோஷ் இருக்கா, அவர் நம்பர் இருக்கு, நான் கால் பண்ணுறேன்.
இல்லைனாலும் நாங்கள் 10 மணிக்கு ரீச் ஆயிடும்.
சரி சரி.
10 மணிக்கு ரீச் ஆயிடும்.
10 மணிக்கு வந்துருங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்துருங்க.
10 மணிக்கு சாப்பாடு உறுதியா வந்துடும். நீங்க 10 மணிக்கு 9:45க்கு இங்க வந்துருங்க.
எத்தனை பேர்? கரெக்டாக 200 பேரா? சரி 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 ஓகே. சரி சரி ஓகே.
சரி சரி சரி, அது கண்டிப்பா பண்ணுங்க.
சரி.
நீங்க கரெக்டா 9:30க்கு வாங்க. சரியா? மறந்து 9:30க்கு நீங்க கண்டிப்பா வண்டி அதெல்லாம் வேணும்.
காலையிலேருந்து டீ குடிச்சதான், காலையில் குடிச்ச டீயோட இருக்கிறோம்.
வாட்டர் பாட்டில் இதுலயே போயிருச்சு, வசிக்குது.
இவ்வளவு நேரத்துக்கு ஒரு சாப்பிடாம.
நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க.
எத்தனை சாப்பாடு இருக்கு?
வர விட்டு கொண்டு போய் கொடுத்தாங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
உட்காருங்கண்ணே.
சாப்பாடு எடுத்து கொடுங்க, சாப்பாடு எடுத்து கொடுங்க, சாப்பாடு எடுத்து கொடுங்க.
ஒட்டமுள்ள கச ஈரமா இருக்கு. கால் கால்
எப்போ இப்ப கொடுத்ததுதான்.
இப்போ ஆனது.
இந்தாங்க.
இன்னும் சூடா தான் இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எங்க டிரைவருக்கு வேண்டாமா சாப்பிட்டா.
அவருக்கு ஒரு சாப்பாடு வேணுமா? இப்போ லேட்டா
லேட்டானா 10:30 மணிக்கு வந்து டப்பா எடு. 10:30 மணிக்கு வரையும் சாப்பிடு.
ஊறுகாய் கொண்டா.
பசினா சரியான
என் ஆனா நான் விரும்ப சார்ஜ் போடுறது.
நமக்கே இந்த போடா இருக்கே, உள்ள எப்படி இருக்காங்க தெரியல.
நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்தது போல உங்களுக்கு சாப்பாடு கொண்டு சாரா?
ஆமா, நம்ம
சொன்னல
எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து நம்ம
நாங்க வாங்கும் போது எவ்வளவு கேவலப்பட்டு அதான் பிரச்சனை. முதல் ஷிஃப்ட் போயிட்டு வந்தோம்.
அவருக்கு ஒரு சாப்பாடு எடுத்துக்கோ. ஒரு
காட்டுக்குள்ள உட்காந்து எல்லாருக்குமே சாப்பாடு இல்லாம கிடைச்ச சாப்பாடை குறை வேற சொல்லணுமா? கிடைக்கிறத சாப்பிட்டு வயிற்று
சாப்பிட்டாளா? 10 மணிக்கு சாப்பாடு வரும் மறுபடி.
பாவம்னு அந்த கிராமத்துல பயிரெல்லாம் அப்படியே அளந்து வரேன்.
ஒரு கிராமத்துக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கு.
வெளியில வந்திருக்காங்க.
லேட்டா லேட்டா போய் ஆளுக்கு வெளியே வர்றாங்க.
ஆமா, இப்ப வெளிய வந்து இப்ப வருவாங்க. போயிட்டு வந்துட்டேன்னு சாப்பாடு கொண்டு எல்லா இடம் போயிட்டு வந்தா இந்த நெட்டு இந்த நெட்டு எல்லாம் போயிட்டு
எங்க நடந்து போகிற அளவுக்கு எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, உள்ள போயிருக்காங்க. இன்னும் உள்ள டீம் இருக்குது.
நம்ம டீம் ஒரு டீம்
இன்னைக்கு முழு இன்னைக்கு நைட்டு பகலும் யாருக்கு என்னென்னமோ அனைத்தும் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்ல.
இன்னைக்கு நைட்டு சமாளிச்சோம்னா
ஆளுங்க
காட்டுக்கு போயிட்டாங்கடா.
எல்லாமே காட்டுக்குள்ளதான் இருக்கும்.
அது மெயினாக நாங்களாம் பகலில் வந்தோம். நேற்றுலாம் என்ன ஒவ்வொரியாடா இடிந்தகரை ஒவ்வொரியா வந்து பனை மேலையெல்லாம் ஆள் இருந்தவங்கள காப்பாற்றிருக்காங்க.
எல்லாமே வந்திருக்காங்க.
அந்த டயத்துலலாம் சாரி இருட்டில் காப்பாற்றிருந்துருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மீட்கலைன்னா நிறையா உயிர் சேதம் இங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக அந்த இடிந்தகரை ஒவ்வொரு மீனவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி நம்ம இதை சொல்லிக்கிறோம்.